ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தனி மனித வளர்ச்சியை பற்றி தொடர்ச்சியாக படிச்சுட்டு வரோம். நம்ம ஜான்சி ஐயா மேக்ஸ்வெல் எழுதின புத்தகத்திலேருந்து நம்ம நிறைய விஷயங்கள் படிக்கிறோம். வாங்க உள்ளே போகலாம். ஏற்கனவே இந்த வளர்ச்சியை பற்றிய அடிப்படை விதிகளில் ஒரு விதியை பற்றி படிச்சிருந்தோம். இன்றைக்கி அடுத்த ஒரு 4 அல்லது 5 விதிகளை நம்ம படிக்கலாம். உங்களை நீங்கள் அறிந்து கொண்டால் மட்டுமே வளர்ச்சி சாத்தியம். அதாவது நீங்கள் என்ன விருப்பம் வச்சிருக்கீங்க, உங்களுடைய குறிக்கோள் என்ன அப்படின்றத நீங்கள் தெளிவாக கண்டுபிடிக்கணும். நீங்கள் எங்கே போறீங்க, உங்களுக்கு என்ன தேவை, நீங்கள் என்ன சாதிக்கணும்னு விரும்புகிறீங்க, உங்களுடைய லட்சியம் என்ன, உங்கள் விருப்பம் என்ன, உங்கள் விருப்பத்திற்கும் உங்கள் இலக்கிற்கும் சம்பந்தம் இருக்கிறதா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெகு வேகமாக வளரலாம். அடுத்து மூன்றாவது, நீங்கள் உங்களில் மதிப்பை கண்டால் மட்டுமே நீங்கள் மதிப்பை கூட்ட முடியும். அதாவது மற்றவர்களோடு ஒப்பிடுவதை நிறுத்த வேண்டும். உங்களுக்கு என்ன வேல்யூ ஆண்டவர் வச்சிருக்காரு? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதருக்குமே கடவுள் ஒரு திறமை கொடுத்திருக்கிறார். உங்களால் என்ன முடியும், உங்களிடம் என்ன திறமைகள், ஆவிக்குரிய வரங்கள், தாளந்துகள் இருக்கிறது அப்படின்னு நீங்க கண்டுபிடிச்சா மட்டும்தான், உங்களை நீங்க உயர்ந்தவராய் மதித்தால் மட்டுமே நீங்கள் வளர முடியும் என்பதை நம்ம மனசுல வச்சுக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லை? சரி, அடுத்தது நான்காவது வளர்ச்சி, நின்று நிதானித்து அலசினால் வளர்ச்சி உடன் வரும். இன்னைக்கு வாழ்க்கையில நிறைய மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா நிதானிக்கிறதே இல்லை. ஏதோ ஒன்றை செஞ்சுட்டு போயிட்டே இருக்காங்க, ஏதோ ஒன்றை செஞ்சுட்டு போயிட்டே இருக்காங்க. மதிப்பீடு செய்யப்பட்ட அனுபவமே சிறந்த ஆசான். நம்முடைய வாழ்க்கையில நம்ம கடந்து வந்த பாதைகளை மறுசீரமைத்து அதை மறுபடியும் எவால்வேட் பண்ணி அதெல்லாம் சரியான அலசி பார்த்தா வளர்ச்சி நிச்சயம் சாத்தியம் படும். சரி, ஐந்தாவது, ஊக்குவிப்பு உங்களுக்கு செயலூக்கம் அளிக்கும், ஒழுக்கம் வளர்ச்சிக்கு வித்துவிடும். நீங்க மோட்டிவேட் ஆயிட்டே இருந்தீங்க அப்படின்னா, இல்லை உங்களை தொடர்ச்சியா ஒருவர் ஊக்குவித்து கொண்டே இருந்தால் நீங்கள் மிகப்பெரிய அளவிலே வளரலாம். அதனாலதான் இப்படி ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, ஊக்குவிப்பவனை ஊக்குவித்தால் ஊக்குவிப்பவன் ஒரு நாள் தேக்கு விற்பான். ஊக்குனா நம்ம சேஃப்டி பின். அப்போ நிறைய உற்சாகப்படுத்துதல் இருந்தால் நாம் வளர முடியும். அதே போல ஒழுக்கமும் மிக முக்கியமான ஒன்று. இப்ப இங்க ரெண்டு விதமான சிந்தனை, இலக்கை பற்றிய சிந்தனை, வளர்ச்சியை பற்றிய சிந்தனை. இது ரெண்டையும் நம்ம பார்ப்போம். ஒரு இறுதி விளைவின் மீது கவனம் செலுத்துவது இலக்கு. ஆனா வளர்ச்சி எப்படின்னா பயணத்தின் மீது கவனம் செலுத்த. ஒவ்வொரு இலக்கு மட்டும் கிடையாது, நம்முடைய வாழ்க்கை பயணம் முழுவதையும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஊக்கமளிக்கிறது மாற்றக்கூடியது இலக்கு. ஒரு இலக்கு வச்சோம் அப்படின்னா என்னையும் இன்னொருத்தவங்களையும் வளர உதவி செய்யும். ஆனா வளர்ச்சி உங்களையும் மற்றவர்களையும் பக்குவப்படுத்தும்.
வாழ்நாள் முழுவதும் தொடரக்கூடியது. அப்போ நமக்கு இலக்கை பற்றிய சிந்தனையை விட நம்முடைய வாழ்வின் வளர்ச்சியை பற்றிய சிந்தனை நமக்கு அதிகமாக இருந்தால் ரொம்ப நல்லது. அடுத்தது, இலக்கை பற்றிய சிந்தனை உங்களை சவால் விட்டு கொண்டே இருக்கும். ஐயோ, இந்த இலக்கை வச்சிருக்கனே, இதை முடிக்கணுமே, இந்த வருஷத்துல இதை செய்யணுமே அப்படின்னு உங்களுக்கு சவால் விட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் வளர்ச்சியை பற்றிய சிந்தனை உங்களை மாற்றிக்கொண்டே இருக்கும். இலக்கை பற்றிய சிந்தனை ஒரு இலக்கு அடையப்பட்டவுடன் அது நின்றோம். வயிற்று குறைக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம ஒரு 5 கிலோ வயிற்று குறைக்கணும்னு நினச்சா அந்த இலக்கு முடிஞ்சோடனே நின்றோம். ஆனால் வளர்ச்சியை பற்றிய சிந்தனை என்பது இலக்கையும் தாண்டி நாம் வளர நமக்கு உதவி செய்கிறது இல்ல? சரி, அப்போ ஆறாவது வளர்ச்சியை பற்றிய மிக முக்கியமான விதி, சாதகமான சூழலில் மட்டுமே வளர்ச்சி செழிக்கும். நீங்கள் எந்த நபரோடு வழக்கமாக பழகுகிறீர்களோ அவர்கள்தான் உங்கள் வாழ்க்கையின் வெற்றி தோல்வியை 95% தீர்மானிக்கிறார்கள். அப்போ நம்முடைய வாழ்க்கையில நம்ம யாரோட சேர்றோம், யாரோட சேராம இருக்கோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அவர்கள் தான் நம்முடைய வாழ்க்கையுடைய மிகப்பெரிய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய நபர்கள். அப்போ நம்முடைய கூட இருக்கிற மக்கள் எல்லாம் யோசிச்சு பார்ப்போம், நம்முடைய வாழ்க்கைக்கு உதவி செய்கிறாங்களா, வளர்வதற்கு உதவி செய்கிறாங்களா, நம்ம அவங்களுக்கு வளர்றதுக்கு உதவி செய்கிறோமா அப்படின்னு பார்ப்போம். சாதகமான சூழ்நிலை வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கடந்த காலத்தை நினைத்து வருந்தாதீர்கள், அதை நம்மால் மாற்ற முடியாது. அடுத்தது, உங்கள் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதிருங்கள், அதை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. அடுத்தது, இக்கணத்தில் மீது உங்களால் என்ன செய்ய முடியும் என்பதை மட்டும் கவனம் செலுத்துங்கள். ரொம்ப முக்கியமான தருணம். வருஷ கடைசியில் வந்திருக்கோம், என்ன நடந்தது அதை மறந்துடுங்க. ஆனால் நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, என் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்துச்சோ அதுக்காக நன்றி ஆண்டவர் அப்படின்னு. எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதீங்க, கடவுள் மேலே நம்பிக்கை வைங்க. ஏன்னா அது உங்கள் கையில் இல்லை, அது கடவுள் கையில் இருக்குது. அடுத்தது, இந்த நேரம் இந்த நொடி உங்களால் என்ன செய்ய முடியும் என்பதில் கவனம் செலுத்துங்கள். கவனம் செலுத்தினீங்கன்னா வளர்ச்சி பன்மடங்காக வளரும் இல்ல? சரி, நன்றி. கர்த்தருக்கு சோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பழசை பற்றி வருந்தாதீங்க, எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதீங்க. இந்த கணத்தில் என்ன செய்ய முடியும் அப்படின்ற விஷயங்களை கவனம் செலுத்துங்க. இந்த நொடியில் இப்போ என்ன செய்ய முடியுன்றதை யோசிச்சு பரிசுத்த ஆவியோட துணையோட பயணம் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில நிச்சயம் வளர்ச்சி உண்டாகும். Thank you. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.